பொதுவாவே நம்ம மகரம் ராசிக்காரங்க எப்படின்னா ரொம்ப துருதுருன்னு இருப்பாங்க. அதே நேரத்துல கொஞ்சம் முன்கோபக்காரங்களாகவும் இருப்பாங்க. ஆனா இவங்கள பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த சுயநல குணம் துளி கூட கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கக்கூடிய சுற்றமும் நட்பும் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உன்னதமான பொதுநல குணத்தோட தாங்க இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. தன்னோட வாழ்க்கையில எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அத பத்தி இவங்க ஒருபோதும் கவலைப்பட மாட்டாங்க. ஆனா இவங்களுக்கு நெருங்கிய உறவுகளோட வாழ்க்கையில ஒரு சின்ன கஷ்டம்னு வந்துட்டா போதும், துடிச்சு போயிருவாங்க. ஓடி போய் முன்னாடி நின்னு உதவி செய்யக்கூடிய தயாள குணம் இவங்க கிட்ட உண்டுங்க. இவங்க நட்புக்கு அவ்வளவு முக்கியத்துவம் தருவாங்க. நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்காதவங்க இவங்க. மத்தவங்க யாராலையும் முடியாதுன்னு சொல்லி ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட ரொம்ப அழகா திட்டம் தீட்டி விடாமுயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி வாகை சூடக்கூடிய வல்லமை கொண்டவங்க நம்ம மகரம் ராசிக்காரங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களைக் கொண்ட மகரம் ராசி அன்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? எங்க நீங்க வேற எங்கள பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்கிறீங்களே, எங்கள பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு நீங்க மனசுக்குள்ள நினைக்கிறது எனக்கு இங்க புரியுதுங்க. மகரம் ராசிக்கார நேயர்களே, கொஞ்சம் பொறுமையா இருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி மெல்ல மெல்ல கரைஞ்சு போக போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையே ஒரு மிகச்சிறந்த அருமையான வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. திருமணமாகாதவர்களுக்கு நீண்ட நாட்களா இருந்த அந்த திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான குணமான வாழ்க்கை துணையோடு சுபமா திருமணம் நடக்கப் போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு சீக்கிரமே மழலை செல்வம் மடியில தவழப் போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக நீடிச்சுக்கிட்டிருந்த அந்த கோர்ட் கேஸ் அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு முறைப்படி வரவேண்டிய பூர்வீக சொத்து இதோ உங்க கைக்கு வந்து சேரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இதுநாள் வரைக்கும் இருந்த அத்தனை சங்கடங்களுக்கும் தீர்வு கிடைக்கும். உடல்நிலை ரொம்பவே ஆரோக்கியமா தெம்பா இருக்க போகுதுங்க. நம்ம மகரம் ராசிக்காரங்க உழைப்புக்கு அஞ்சாதவங்க. எதையாவது ஒண்ணு சாதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா அது வரைக்கும் ஓயாத வைராகாகியம் கொண்டவங்க நீங்க. நீதிமானான சனி பகவான ராசி அதிபதியாக கொண்ட நீங்க உங்களுடைய கடின உழைப்பால சமூகத்துல ஒரு தனி இடத்த பிடிப்பீங்க. கடந்த சில ஆண்டுகளா ஏழரை சனியால உடல் ரீதியாவும் சரி மன ரீதியாவும் சரி நிறைய சவால்களை நீங்க சந்திச்சிருப்பீங்க. கையில தெளிவான திட்டமிடல் இருந்தும் போட்ட உழைப்புக்கேத்த பலன் கிடைக்காததால ரொம்பவே மன வருத்தம் அடைஞ்சிருப்பீங்க. ஆனா வர்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு மகரம் ராசியினரின் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுதுங்க.
உங்க உழைப்புக்கான அங்கீகாரத்தை இந்த உலகம் உங்களுக்கு தரப்போகுது. இதுநாள் வரைக்கும் அமைதியா நேர்மையா காரியங்களை செஞ்ச உங்களுக்கு சில இடங்கள்ல அவமானங்களும் அலட்சியமும் கூட பரிசா கிடைச்சிருக்கலாம். ஆனா உங்க கஷ்டங்களை மத்தவங்களுக்கு தெரியாம மனசுக்குள்ளேயே மறைப்பதில நீங்க ரொம்ப வல்லவங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு சூரிய பகவான் உங்க ராசிக்கு இரண்டாம் வீடான கும்பம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. இதனால தனலாபம் பெருகும், குடும்பத்துல ஒருமித்த ஒற்றுமை அதிகரிக்கும். உங்க பேச்சுல ஒரு அதிகாரமும் தெளிவும் கூடும். நீண்ட கால குடும்ப சிக்கல்கள், கண் சம்பந்தமான உபாதைகள், பழைய நிலுவை பணங்கள் இதெல்லாம் ரொம்ப எளிதாக தீரும். சனியோட வக்கிர நிவர்த்தி மற்றும் ஏழரை சனியோட இறுதி கட்டத்தால பொருளாதார ரீதியாக ஒரு அசுர வளர்ச்சி ஏற்பட போகுது. வேலை தேடும் இளைஞர்களுக்கு அவங்க தகுதிக்கு ஏத்த நல்ல வேலை அமையும். இரும்பு, எண்ணெய், கனிமம் மற்றும் நிர்வாகத்துறையில இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பொற்காலம்னே சொல்லலாங்க. பதவி உயர்வு, பெரிய பொறுப்புகள் எல்லாம் உங்களை தேடி வரப்போகுது. புதுசா தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு முதலீடுகள் தாராளமா கிடைக்கும். வியாபாரத்துல லாபம் பல மடங்கு அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கையில இருந்த தேவையற்ற குழப்பங்கள் நீங்கி கணவன் மனைவிக்குள்ள ஒரு அழகான அந்யோன்யம் பிறக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். மூட்டு வலி, கால்வலி, மன அழுத்தம் இதெல்லாம் படிப்படியா குறையும். ராகுகேது பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்குள்ள ஒரு புதிய சக்தி பிறக்கும். எதிரிகளின் சூழ்ச்சிகள் எல்லாம் தவிடுபடியாகும். சமூகத்துல உங்க செல்வாக்கு உயரும். அரசு வழியில நீங்க எதிர்பார்த்த சலுகைகள், மானியங்கள் எல்லாம் கிடைக்கும். புனித யாத்திரைகள், ஆன்மீக பயணங்கள் செல்லணும் அப்படிங்கிற உங்க நீண்ட கால கனவு நிச்சயமா இந்த காலகட்டத்துல நிறைவேறப் போகுதுங்க. சில பரிகாரங்களை செஞ்சா இன்னும் சிறப்பா இருக்குங்க. சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவே நல்லதுங்க. தினமும் அனுமன் சாலிசா கேளுங்க. அது உங்க மன உறுதியை அதிகரிக்கும். பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு வர்ற அந்த முதல் சனிக்கிழமை அன்னைக்கு கோவிலுக்கு போயிட்டு எள் தீபம் ஏத்தி வழிபாடு செய்யுங்க. ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாத்தி வழிபாடு செய்யறது உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முட்டுக்கட்டைகளை நீக்க உதவுங்க. பசுக்களுக்கு பழங்கள் இல்லன்னா அகத்திக்கீரை கொடுங்க. இது உங்க கர்ம வினைகளை குறைக்கும். வசதி இல்லாத ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யுங்க. இல்லன்னா கருப்பு நிற ஆடைகளை தானமாக வழங்குறது கிரக தோஷங்களை நீக்கும். எக்காரணத்தை கொண்டும் தன்னம்பிக்கையை மட்டும் கைவிடாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்க இழந்த நிம்மதி மீண்டும் உங்களுக்கு கிடைக்கப் போகுது. உங்க முன்னேற்றத்தை இனி யாராலையுமே தடுக்க முடியாதுங்க.
நெகட்டிவ் எண்ணங்களை தூக்கி எறிஞ்சிட்டு பாசிட்டிவான பாதையில பயணிக்க வேண்டிய நேரம் இது. உங்க கனவுகள் எல்லாம் நனவாக போகுது. உங்க கடின உழைப்புக்கும் பொறுமைக்கும் அந்த இறைவன் கொடுத்த பரிசாதாங்க உங்க வாழ்க்கை அமையப் போகுது. உங்க வாழ்க்கையில இனி நல்லது மட்டும்தான் நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாதுங்க. நம்ம ராசி மண்டலத்துல பத்தாவதா இருக்கக்கூடிய ராசிதாங்க இந்த மகரம் ராசி. இதோட அதிபதி சனி பகவான். உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், திருவோணம், அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதங்கள்ல பிறந்தவங்க மகரம் ராசியில வர்றீங்க. உங்களுக்கு நட்பு ரொம்ப முக்கியம். உங்களுக்கு நட்பு ராசிகள் யார் யாருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, மகரம், மீனம் மற்றும் விருச்சிகம். இவங்க கூட உங்களுக்கு நல்ல இணக்கம் இருக்கும். மகரம் ராசியில பிறந்தவங்க ரொம்ப இரக்க குணம் கொண்டவங்க. இவங்களோட பேச்சாற்றலால எதிரிகளை கூட நண்பனாக்கக்கூடிய திறமை இவங்க கிட்ட இருக்கு. தன்னோட குடும்பத்துக்காக தன்னோட ஒட்டுமொத்த வாழ்க்கையையுமே அர்ப்பணிக்கக்கூடிய தியாகிகள் நீங்க. தற்போதைய சூழ்நிலையில பொருளாதார ரீதியாக கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம். ஆனா சில விதிமுறைகளை நீங்க பின்பற்றணும். உங்க எண்ணத்தோட படைப்பு சக்திய புரிஞ்சுக்கோங்க. நாங்கள் செல்வ செழிப்போடு இருக்கிறோம் அப்படிங்கிற எண்ணத்தை மனசுல ஆழமா பதிய வைங்க. மகரம் ராசிக்காரங்களே, இந்த மாதம் ராசிநாதன் சனி பகவான் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமா இருக்காருங்க. யோகாதிபதி சுக்கிரனும் பலமா இருக்காரு. இதனால உங்க வாழ்க்கையில இருந்த முக்கியமான சிக்கல்கள் எல்லாம் காணாம போக போகுது. குடும்பத்துல சந்தோஷம் குடிக்கொள்ள போகுது. மனைவி வழியில இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி ஒரு நொடி பொழுதுல உங்க வாழ்க்கையே சீராக போகுதுங்க. வேலைக்கு போறவங்களுக்கு வேலை படு குறையும், உழைப்புக்கேத்த ஊதியம் உயரும். வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறையும். வாடிக்கையாளர்கள் உங்க கடைய தேடி வரப்போறாங்க. கலைத்துறையினருக்கு இது ஒரு பொன்னான மாதம்ங்க. சின்னதா முயற்சி பண்ணாலே பெரிய வெற்றி கிடைக்கும். எதிர்பார்த்த புகழ், பாராட்டுகள் எல்லாம் வந்து சேரும். உங்க வாழ்க்கையே உங்களுக்கு ஒரு சொர்க்கமாக மாறப்போகுது. அடுத்ததா நட்சத்திர வாரியான பலன்களை பாத்துடலாங்க. முதலாவதா உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள். உங்களுக்கு இந்த மாதம் எடுத்த முயற்சிகள்ல வெற்றி தேடி வரும். ஆனா வரவுக்கேத்த செலவுகளும் இருக்கும். எதையும் சாதிக்கக்கூடிய மன தைரியம் கூடும். கையில பணப்புழக்கம் தாராளமா இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உங்க ஆசைகள், கனவுகள் எல்லாம் ஒவ்வொன்னா நிறைவேறப் போகுது. தடை அப்படிங்கிற பேச்சுக்கே இடமில்லைங்க. இரண்டாவதா திருவோணம் நட்சத்திரம். உங்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரத்துல செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கலாம். அதனால கொஞ்சம் பார்த்து சிக்கனமா செலவு பண்ணுங்க. கணவன் மனைவிக்குள்ள இருந்த அந்த ஈகோ பிரச்சனைகள் விலகிடும். வேலைப்பளு குறைஞ்சு வருமானம் உயரும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் இனி தடையின்றி நடக்குங்க.
மூன்றாவதா அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் கணவன் மனைவிக்குள்ள திடீர் வாக்குவாதங்கள் வர வாய்ப்பிருக்குங்க. அதனால பேச்ச கொஞ்சம் குறைச்சு பொறுமையா இருக்கிறது நல்லது. பொறுமை இருந்தா நிச்சயமா வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போகலாம். குடும்பத்துல சுபம நிகழ்ச்சிகள் நடக்கும். உங்களோட நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். உங்க வாழ்க்கையில இன்னும் சிறப்பான பலன்கள் கிடைக்க சனிக்கிழமை தோறும் பக்கத்துல இருக்கிற சிவபெருமான் கோவிலுக்கு போயிட்டு வணங்கிட்டு வாங்க. எல்லாமே சுபமா அமையும். ஓம் சிவபெருமான் போற்றி, ஓம் சிவபெருமான் போற்றி, ஓம் சிவபெருமான் போற்றி. நன்றி, வணக்கம்.